நமக. முருகாசரணம். சனிக்கிழமை அனுமன் வழிபாடு. சனிக்கிழமைகளிலும் சனி ஓரை நேரத்திலும் அனுமனை வழிபட்டு வருவது அல்லல்களையெல்லாம் போக்கி அருளக்கூடியது. மனதில் பயத்தை போக்கக்கூடியது. மங்கள காரியங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுப்பார் அனுமன் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். வீரத்தையும் ஞானத்தையும் தந்தருள்பவர் அனுமன் என்று போற்றுகிறது புராணம். அனுமன் வழிபாடு செய்ய செய்ய வலிமையும் உறுதியும் கொண்ட மனதுடன் காரியமாற்றலாம். காரியம் அனைத்தையும் ஜெயமாக ஜெயமாக ஆக்கி கொடுப்பார் ஆஞ்சநேயர் என்கிறது ராமாயணம். சக்திக்கு உதாரணமாக திகழ்பவர் மட்டுமல்ல ஆஞ்சநேயர், பக்திக்கும் உதாரண புருஷராக திகழ்கிறார். பக்தியில் சிறந்தது அனும பக்தி என்பார்கள். ஸ்ரீ ராமபிரான் மீது அத்தனை அன்பும் பக்தியும் கொண்டிருந்தவர். அதனால்தான் பல ஆலயங்களிலும் கைகூப்பிய நிலையில் சன்னதி கொண்டிருக்கும் அனுமனை தரிசிக்கிறோம். எப்போதும் மனதில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியையும் சீதா பிராட்டியையும் நெஞ்சில் வைத்திருப்பவர் என்று கம்பர் பெருமான் மிக அழகாக வர்ணித்துள்ளார். அனுமனை வழிபட்டால் ஸ்ரீ ராமபிரானின் பேரருளையும் பெறலாம். அதேபோல் ஸ்ரீராமரை வழிபட்டால் அனுமனின் அகம் குளிர்ந்து அருள்வாராம். சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையின் சகலத்துக்கும் காரணம். அதனால் தான் சனிப்பெயர்ச்சி என்றாலே நாம் பயப்படுகிறோம். எப்படி இருக்கும் என்று கலவரமாம் ஆகிறோம். அனுமனின் பக்தர்கள் சனி பகவானின் பெயர்ச்சி குறித்தோ, சனி பகவான் என்ன செய்வாரோ, என்ன நடக்குமோ என்பது குறித்தெல்லாம் வருந்த தேவையில்லை. அனுமனின் அருளிருந்தால் சனீஸ்வரனின் தாக்கம் வெகுவாக இருக்காது. அவரின் பரிபூர்ண அருளையும் பெறலாம் என்கிறது புராணம். எனவே சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது. சனிக்கிழமையன்று அனுமனை வழிபடுவது போலவே சனி ஓரை நேரத்திலும் அனுமனை வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் சகல எதிர்ப்புகளும் தவிடுபொடியாகும். இன்னல்களிலிருந்தெல்லாம் மீள்வீர்கள் என்பது உறுதி என்கிறார் ஸ்ரீனிவாச பட்டாச்சாரியர். அனுமன் சாலிசா சொல்லி பாராயணம் செய்யுங்கள். அனுமனுக்கு வெற்றிலை மாலையும் துளசி மாலையும் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டுவதையெல்லாம் தந்தருள்வார் அனுமன். சனி பகவானின் கோபத்திலிருந்தும் தாக்கத்திலிருந்தும் நம்மை அரவணைத்து காப்பார் அனுமன். ராம பக்த அனுமனை மனதார வேண்டுவோர் அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் போலவே உருகி போகும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெயம். ஜெயராம் ஜெயராம். ஜெய ஜெய சீதாராம். நேசமுடன் தீபா. நன்றி.